மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி கணக்கு பாடம். ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு கணக்கு இரண்டாவது பருவம், அதில் மூன்றாவது பாடம் இயற்கணிதம். இந்த இயற்கணிதம் பாடத்திலிருந்து ஒரு 25 மாதிரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 25 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, 108இன் அடுக்கு குறியீடு டேஸ். இப்போ 108ஐ மிகச்சிறிய பகா எண்களால் வகுத்துக்கிட்டே போகணும். பகா எண்கள் வந்து 2, 3, 5, 7 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போ இது இரட்டைப்படை எண் அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டால் வகுத்துக்கலாம். 54ன்னு கிடைக்கும். மீண்டும் இரண்டால் வகுத்துக்கலாம், 27 கிடைக்கும். 27 ரெண்டால் வகுக்க முடியாது, அதற்கு அடுத்த எண்ணான மூன்றால் வகுத்துக்கலாம். மூன்றால் வகுத்திங்கன்னா 9 கிடைக்கும். மூன்றால் வகுத்திங்கன்னா மீண்டும் 3 கிடைக்கும். இப்போ எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3. இப்போ 2 ரெண்டு தடவை இருக்கிறதுனால 2 ஸ்கொயர் இன்ட்டு 3 கியூப் அப்படின்னு எழுதலாம். பாருங்கள், 2 ஸ்கொயர் இன்ட்டு 3 கியூப். சரியான ஆப்ஷன் 3. கேள்வி எண் 2, பின் வருவனவற்றுள் எது 64இன் அடுக்கு குறியீடு வடிவம் இல்லை? 64. இப்போ 64 மிகச்சிறிய எண்ணான இரண்டால் வகுத்து பார்க்கலாம். 32 கிடைக்கும். மீண்டும் இரண்டால் வகுத்தீங்கன்னா 16, மீண்டும் இரண்டால் வகுத்தீங்கன்னா 8, மீண்டும் இரண்டால் வகுத்தீங்கன்னா 4, மீண்டும் இரண்டால் வகுத்தீங்கன்னா 2. இப்போ 64 ஈக்குவல் டு 1 2 3 4 5 6 முறை. இப்போ 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2ன்னு எழுதலாம். அதாவது அடிமானம் 2, அடுக்கில் 6ன்னு எழுதலாம். இப்போ 2 பவர் 6ன்னு இருக்கா? இப்போ 2 பவர் 6 இப்படி எழுதலாம். அடுக்குக்குறி வடிவம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது அடிமானம் 4 வர்ற மாதிரி பார்க்கலாம். இப்போ இங்கே ஒரு 4, இங்கே ஒரு 4, இங்கே ஒரு 4. ஸோ 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 அப்படின்னு எழுதலாம் 64ஐ. அப்போது 4 கியூப் அப்படின்னு எழுத முடியும். அப்போ 64இன் அடுக்குக்குறி வடிவம் 4 கியூப். அடுத்து பாருங்கள், 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, அதாவது 8 இன்ட்டு 8 அப்படின்னு கூட எடுத்து எழுத முடியும். இப்போ 64 ஈக்குவல் டு 8 இன்ட்டு 8 அப்படின்னா அடிமானம் 8 அப்படிங்கும்போது அடுக்கு 2ன்னு வரும், 8 ஸ்கொயர். இப்போ 64இன் அடுக்குக்குறி வடிவமாக 8 ஸ்கொயரையும் சொல்லலாம். 2இன் அடுக்கு 5 தான். 64இன் அடுக்குக்குறி வடிவம் இல்லை. சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 3, -3 பவர் 5, அடிமானம் -3 அடுக்கில் 5 இன் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னு என்ன பண்ணணும்? -3 பவர் 5. இப்போ -3 5 தடவை பெருக்கணும்னு அர்த்தம்.
பாருங்கள், எண்ணிக்கை 1 2 3 4 5. அப்போ கண்டிப்பாக ஆன்சர் மைனஸில் தான் வரும். 3 3 9, 9 3 27, 27 3 81, 81 இன்ட்டு 3 243. மைனஸ் 243 என்பது சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 4, 3 கியூப் ப்ளஸ் 2 ஸ்கொயரின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 3 கியூப் ப்ளஸ் 2 ஸ்கொயர். 3 கியூப்னு என்ன அர்த்தம்? 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 அப்படின்னு அர்த்தம். 2 ஸ்கொயர்னால் 2 பெருக்கல் 2ன்னு அர்த்தம். 3 3 9, 9 3 27. இப்போ 27 ப்ளஸ் 2 2 4. இப்போ 27 ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 31. சரியான விடை 31, ஆப்ஷன் 1. கேள்வி எண் 5, கீழ்கண்டவற்றுள் எது சிறியது? 4 கியூப், 3 பவர் 4, 2 பவர் 5, 1 அடுக்கு 8. இப்போ போட்டு பார்த்துடலாம். 4 கியூப் அப்படின்னா என்ன அர்த்தம்? 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4, நன்னாங்க 16, 16 4 64. அப்போது ஃபஸ்ட் ஆப்ஷனோட மதிப்பு 64. 3 பவர் 4ன்னு அதனோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கலாம். 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3, 3 3 9, இங்கே ஒரு 3 3 9. அப்போ 9 இன்ட்டு 9 ஈக்குவல் டு 81. இப்போ 2 அடுக்கு 5 அப்படின்னா 2ஐ 5 முறை பெருக்கணும். 2 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32. 1 அடுக்கு 8, ஒன்றை எத்தனை முறை பெருக்கினாலும் 1 தான் கிடைக்கும். இப்போ இவற்றில் எது சிறியது அப்படின்னா 1 பவர் 8 தான். இப்போ சரியானுடைய ஆப்ஷன் 4. கேள்வி எண் 6, 6 அடுக்கு 6க்கு சமமானது எது அப்படின்னு கேட்குறாங்க. அடிமானம் 6 அப்படியே இருக்கட்டும். அடுக்கு 6 அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரித்து எழுதலாம்னா 2 இன்ட்டு 3 அப்படின்னு பிரித்து எழுதலாம். அதாவது நமக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும், A power m whole power n equal to A power m into n. இந்த அடுக்கு 6 அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதியிருக்கோம்? 2 பவர் 3. இதனுடைய வேல்யூ 6 பவர் 6 தான். இப்போ 6 ஸ்கொயர், இப்போ இதுக்கு மட்டும் நம்ம எப்படி எழுத முடியும்? 6 ஸ்கொயர்னால் 36ன்னு எழுதலாம். இப்போ மேலே இருக்கிற கியூப், இப்போ 36 கியூப் அப்படின்னு எழுதலாம். சரியானுடைய ஆப்ஷன் 3. கேள்வி எண் 7, ஏ சமம் 4 மற்றும் பி சமம் 2 எனில் A power B minus B power ஏயின் மதிப்பு டேஸ். இப்போ A power B minus B power A. இந்த கணக்கில் ஏக்கு பதிலாக 4 அப்படின்னு பிரதியிடணும், பிக்கு பதிலாக 2 அப்படின்னு பிரதியிடணும். இதனோட மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஏக்கு பதிலாக 2ன்னு பிரதியிட்டிங்கன்னா 4 பவர் 2, அது 4 square minus B power A அப்படிங்கும்போது 2 அடுக்கு 4. இப்போ 4 ஸ்கொயர் அதனோட வேல்யூ நன்னாங்க 16.
2 பவர் 4 அதனுடைய வேல்யூ என்னது? 2 4 4 2 8 8 2 16. இப்போ 16 மைனஸ் 16 ஈக்குவல் டு 0. 0 என்பது சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 8, f power 5 into f cube equal to dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஆப்ஷன்ஸ். அடிமானம் சமமாக இருக்கும்போது அடுக்குகளின் பெருக்கல்ல அதனோட அடுக்குகளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுக்கு விதி முதல் விதி, அதாவது a power m into a power n equal to a power m plus n. இப்போ f power 5 plus 3 அதாவது 8, f power 8 என்பது சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 9, 2ன் அடுக்கு 8 வகுத்தல் 2ன் அடுக்கு 4. இது அடுக்குகளின் வகுத்தல் விதி. அடிமானம் சமமாக இருக்குது, அப்போ அடுக்குகளை கழிச்சிக்கணும். 2ன் அடுக்கு 8 மைனஸ் 4 விதி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். A power m divided by a power n equal to a power m minus n. இப்போ அடுக்குகளை மட்டும் கழிச்சிக்கலாம். 8ல் 4 போயிடுச்சுன்னா 4. ஸோ 2ன் அடுக்கு 4 என்பது சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 10, 3ன் அடுக்கு 5 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு டேஷ்ன்னு கேட்குறாங்க. இது அடுக்கு விதிகளின் அடுத்த விதி. A power m whole power n equal to a power m into n. அடிமானத்தை அப்படியே வச்சுட்டு அடுக்குகள் ரெண்டையும் நம்ம பெருக்கிக்கணும். அப்போ 3 பவர் 10 சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 11, 6 கியூப் வகுத்தல் மைனஸ் 3ன் அடுக்கு 3, அதாவது மைனஸ் 3 கியூபின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம தனியாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம். 6 கியூப் வகுத்தல் மைனஸ் 3 கியூப். 6 கியூப் அப்படின்னா 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6 டிவைடட் பை மைனஸ் 3 கியூப்னா மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 3. இப்போ வகுத்துக்கலாம் 2 முறை. இதை வகுத்துக்கிட்டால் 2, இதை வகுத்துக்கிட்டால் 2. கீழே மைனஸ் இருக்கும், ஏன்னா 3 முறை மைனஸ் அப்படிங்கும்போது மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ 2 கியூப் கீழே மைனஸ் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம மைனஸ் போட்டுக்க முடியும். மைனஸ் 2 கியூப் அப்படின்னு சொல்லலாம். மைனஸ் 2 கியூப் ஆப்ஷன் 4. மைனஸை வெளியே எடுத்துகிட்டு 2 கியூப்னு சொன்னாலும் மைனஸ் 8 தான் வரும். மைனஸ் 2 ஹோல் கியூப் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு மைனஸ் 8 தான் ஆன்சராக வரும். கேள்வி எண் 12, 3564 பெருக்கல் 1986 கூட்டல் 1228 கழித்தல் 2344 ஹோல் பவர் 0. இதெல்லாம் நீங்கள் பெருக்கணும் கூட்டணும் கழிக்கணும்னு அவசியமே கிடையாது. பவரில் பாருங்கள் 0 வந்துருச்சு. Anything power 0 equal to 1 தான். A power 0 equal to 1 அப்படின்னு அடுக்குகளின் விதியில் படிச்சிருப்போம். ஸோ சரியான விடை 1 ஆப்ஷன் 4.
கேள்வி எண் 13, 87 அடுக்கு 13 பெருக்கல் 87 அடுக்கு 12 பெருக்கல் 87 அடுக்கு மைனஸ் 25இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுக்குகளின் பெருக்கல் விதி தான். அடிமானம் சமமாக இருக்கும்போது அடுக்குகளை நம்மளால் ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ 87 அடுக்கு 13 ப்ளஸ் 12 மைனஸ் 25, 13 ப்ளஸ் 12 இது ரெண்டுமே மிகை மதிப்பு கூட்டினா 25, 25இல் 25 போயிடுச்சுன்னா 0. ஸோ 87 அடுக்கு 0ன்னு வரும். Anything power 0 equal to 1. சரியான விடை 1, ஆப்ஷன் 2. கேள்வி எண் 14, 4 ஸ்கொயர் இன்ட்டு 4 பவர் 4 இன்ட்டு 4 power m equal to 4 power 9 எனில் எம்மின் மதிப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா அடிமானமெல்லாம் சமமாக இருக்குது. பெருக்கலின் போது அடுக்குகளை ஆட் பண்ணிக்க முடியும். அதாவது 2 ப்ளஸ் 4 ப்ளஸ் எம் ஈக்குவல் to 9. அடுக்குகளை மட்டும் நம்ம சமப்படுத்திக்கலாம். இப்போ எம் மட்டும்தான் வேணும். 2 4 கூட்டினா 6, சமக்குறிக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 6 ஆகிடும். இப்போ 9 மைனஸ் 6, இப்போ எம்மின் மதிப்பு 3. சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 15, 5 அடுக்கு எம் வகுத்தல் 5 அடுக்கு மைனஸ் 4 ஈக்குவல் டு 5 பவர் 5 எனில் எம்மின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அடுக்குகளின் வகுத்தல் விதி. அடுக்குகளை கழிக்கணும். அதாவது எம்மிலிருந்து மைனஸ் 4 கழிக்கணும். கழிச்சா நமக்கு என்ன கிடைக்குது? 5ன்னு கிடைக்குது. So minus into minus plus ஆகிடும். இப்போ எம் ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 5, m equal to plus 4 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 4 ஆகிடும். அப்போ எம் ஈக்குவல் டு 1. சரியான விடை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 16, 5 அடுக்கு 6 இன்ட்டு 5 ஸ்கொயர் வகுத்தல் 5 பவர் 4இன் மதிப்பு. பிராக்கெட் குறிக்குள்ளே இருக்கிறத முதல்ல செஞ்சிடலாம். இது அடுக்குகளின் பெருக்கல் விதி. அடிமானம் சமமாக இருக்கும்போது அடுக்குகளை ஆட் பண்ணிக்க முடியும். 5 பவர் 8 டிவைடட் பை 5 பவர் 4. இது அடுக்குகளின் வகுத்தல் விதி. நம்ம அடுக்குகளை மைனஸ் பண்ணிக்கலாம். ஸோ 5 பவர் 8 மைனஸ் 4 தேர்ஃபோர் 5 அடுக்கு 4 என்பது சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 17, 3 பவர் 5 ப்ளஸ் 3 பவர் 5 ப்ளஸ் 3 பவர் 5 equal to என்னன்னு கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்துல அடுக்குகளின் விதி பயன்படுத்த முடியாது. ஏன்னா பெருக்கல் இல்லை, எல்லாமே கூட்டலில் இருக்குது. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 3 பவர் 5ன்னு இருக்குது. ஸோ 3 பவர் 5 நீங்கள் காமனாக வெளியே எடுத்துட்டிங்கன்னா 1 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 அப்படின்னு வரும். ஏன்னா இந்த 3 பவர் 5 வெளியே எடுத்துருங்க, 1ன்னு இருக்கும். இதையும் வெளியே எடுத்துருங்க, 1ன்னு வரும். 3 பவர் 5 வெளியே எடுத்துட்டிங்கன்னா 1ன்னு வரும். இப்போ 3 பவர் 5 இன்ட்டு 3 இப்போ இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம். தேர்ஃபோர் 3 பவர் 5 + 1 = 3 பவர் 6. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 18, பின் வருவனவற்றில் எது பெரியது? ஆப்ஷன் பார்த்துடலாம். 2 square whole square whole square. அப்போ இது எப்படி எழுதலாம்னா அடுக்குகளை பெருக்கிக்கணும். 2 2 4 4 2 8. அப்போ 2 பவர் 8ன்னு எழுத முடியும். இது 2222 தான் என்னோடய மதிப்பு. 222 ஸ்கொயர் அப்படின்னா 222 பெருக்கல் 222 பெருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு 5 டிஜிட்ஸ் வேல்யூ கிடைக்கும். இது பாருங்கள், 2 square whole square whole square. இப்போ இதுவும் 2 பவர் 8 தான். இப்போ நமக்கு மிகப்பெரிய மதிப்பு அப்படின்னா 5 டிஜிட்ஸ் வேல்யூ தான். இப்போ சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 19, 715இன் அடுக்கு 1446இன் ஒன்றாம் இலக்கம். இதை விரிவாக்கம் பண்ணும்போது மிகப்பெரிய இலக்கம் நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் பார்க்கணும். 5. ஒன்றாம் இலக்கம் கண்டுபிடிக்கிற கணக்குகளை பொறுத்த வரைக்கும் முதல்ல அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் பார்க்கணும். ஒரு 10 எண்கள் தான் வரும், 0 to 9 வரைக்கும். அதை நம்ம 3 கேட்டகரியாக பிரிச்சுக்க முடியும். 0, 1, 5, 6. அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் பூஜ்ஜியமாகவோ ஒன்றாகவோ ஐந்தாகவோ ஆறாகவோ இருக்கும் பட்சத்தில் அடுக்கு பற்றி நம்ம கவலையப்பட தேவையில்லை. அடுக்கு எவ்வளோ வேணாலும் இருந்துட்டு போகுது. அதனுடைய விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் சேம் அதே நம்பராக தான் இருக்கும். இப்போ 5 அப்படின்னா விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 5, பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 0, ஒன்றாக இருந்ததுன்னா விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 1, ஆறாக இருந்ததுன்னா விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 6 தான். கேள்வி எண் 20 பாருங்கள். இப்போ விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கத்துக்கே தனி வீடியோ போட்டிருக்கோம். வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன், நீங்கள் போய் டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். கேள்வி எண் 20, 2372இன் அடுக்கு 179இன் ஒன்றாம் இலக்கம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தோம்? அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் பார்க்கணும். 2 2ன்னு வந்துச்சுன்னா இது மூணாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரியில் என்னென்ன நம்பர்ஸ் வரும்னா 2, 3, 7, 8 வரும். அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கத்தில் இந்த எண்கள் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அடுக்கை நாம் 4ஆல் வகுக்கணும். அதாவது 179 அது அடுக்கில் இருக்குது. இதை நம்ம 4ஆல் வகுத்தோம்னா 4 16, மீதி 1 19, 4 4 16, மீதி 3. அப்போ 2 கியூபுக்கு சமமாக இருக்கும். 2 கியூப் என்பது 8. இப்போ ஒன்றாம் இலக்கமும் 8ஆகத்தான் இருக்கும். 8 இங்கே ஆப்ஷனில் இல்லை, பட் 8 தான் ஆன்சர் வரும். கேள்வி எண் 21, இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1232 அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 2 தான். அப்படின்னா அடுக்கு நம்ம 4ஆல் வகுக்கணும். வகுத்துட்டு மீதி எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 124 நம்ம 4ஆல் வகுக்கும்போது முன்னாங்க 12, 0, 1 4 4.
இப்போ மீதி 0ன்னு வரும். இப்போ 2 பவர் 4ன்னு நாம் எடுத்துக்கணும். இப்போ 4 16 வரும். 2 அடுக்கு 4 அப்படின்னா 2 2 4, 4 2 8, 8 2 16. இப்போ விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் 6ன்னு வரும். சரியான விடை ஆப்ஷன் 3. ஒன்றாம் இலக்கம் கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இப்போ தான் நீங்கள் புதுசாக இதை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக புரியாது. விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கம் முழுமையான அந்த வீடியோவை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதாவது அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 0லிருந்து 9 வரையிலான எண்கள் தான் அமைய முடியும். ஃபஸ்ட்டு கேட்டகரியில் 0 1 5 6 வந்துச்சுன்னா அடுக்க பார்க்கவே தேவையில்லை. விரிவாக்கத்தின் ஒன்றாம் இலக்கமும் சேம் அதே தான் வரும். கேட்டகரி 2ல் 4 9 வரும். அப்படி அடிமானத்தின் ஒன்றாம் இலக்கம் 4 அல்லது 9 இருக்கும் பட்சத்தில் அடுக்க பார்க்கணும். அடுக்கு ஒற்றைப்படை எண்ணாக இருந்தால் சேம் அதே நம்பர் வரும். இரட்டைப்படை எண்ணாக இருந்தால் 4க்கு 6, 9க்கு 1ன்னு வரும். ஒற்றைப்படையாக இருந்தால் சேம் அதே தான் வரும். சரிங்களா? இப்போ அடுத்தது மூணாவது கேட்டகரியில் தான் 2 3 7 8. இப்போ அடுக்கு என்ன பண்ணணும்? 4ஆல் வகுக்கணும். 1 மீதி வந்துச்சுன்னா 2 பவர் 1, 2 மீதி வந்துச்சுன்னா 2 ஸ்கொயரு, 2 அடுக்கு மீதி 3ன்னு வந்துச்சுன்னா 2 க்யூபு, மீதி 4 வராது. ஸோ 0 வந்ததுன்னா 2 பவர் 4 நம்ம எடுத்துக்கணும். அவ்வளோதான். கேள்வி எண் 22. கேள்வி எண் 22 ஒரு கோவை கொடுத்துருக்காங்க. 7m² minus 5mn plus 2n² plus 6mn plus 2n² plus mn என்பது ஒரு டேஸ். ஒரு உறுப்பு கோவையா, ஈரு உறுப்பு கோவையா, மூவுறுப்பு கோவையா அல்லது 4 உறுப்புகளை கொண்ட கோவையா அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒத்த உறுப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம கூட்டல் கழித்தல் செஞ்சுக்கணும். இப்போ எம் ஸ்கொயர்டு அப்படின்னா வேறு ஏதாவது எம் ஸ்கொயர்டு இருக்கா? இல்லை. ஸோ 7m² MN ஒத்த உறுப்புகள் இருக்கா? பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ ப்ளஸ் 6mn, இங்கே ப்ளஸ் 1, இங்கே 5. ஸோ ப்ளஸ் 2mn அப்படின்னு கிடைக்கும். ஏன்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிட்டால் நமக்கு 7ன்னு கிடைக்கும். 7 5 போயிடுச்சுன்னா 2 தானே. இப்போ என் ஸ்கொயர் பார்க்கலாம். இது ப்ளஸ் 2n² இது மைனஸ் 2n² cancel ஆகிடும். ஸோ 2 2 உறுப்புகள் மட்டும்தான் இருக்கும். அப்போ ஈர் உறுப்பு கோவை சரியான உடைய ஆப்ஷன் 2. கேள்வி எண் 23. 2a³ bc plus 3a³ b plus 3a² c power 4 என்ற கோவையின் படி மாறிகளின் அடுக்குகளை ஆட் பண்ணி பார்க்கணும். இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு, மொத்தமாக 3 உறுப்புகள் இருக்குது. இந்த உறுப்பின் படி பார்த்திங்கன்னா 3 1 1 மொத்தம் 5 இருக்குது.
A cube B power 1, அப்போ இந்த உறுப்பின் படி 4. 3 A square C power 4, இப்போ 2 4 6. இப்போ இந்த உறுப்பின் படி 6. இப்போ இந்த கோவையின் படி அப்படிங்கிறது அதிகபட்சமான படியை கொண்ட உறுப்பு தான். இப்போ 6 என்பது சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 24, P of x comma Q of x மற்றும் ஆர் ஆஃப் எக்ஸ் ஆகிய கோவைகளின் படிகள் முறையே அவங்களே படிகள் கொடுத்துட்டாங்க. 4 3 1 எனில் P of x plus Q of x plus R of எக்ஸின் அதிகபட்ச படி எது அதிகமாக இருக்கோ அதுதான். இப்போ 4 என்பது சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 25, 7x² minus 3xyz plus 3yz plus 4 எனும் கோவையின் தலையாய கெழு. எந்த உறுப்பானது அதிகபட்சமான அடுக்கினை பெற்றுள்ளதோ, அதாவது கோவையின் படி பார்க்கணும், அந்த உறுப்பின் கெழு தான் தலையாய கெழு. இப்போ இந்த உறுப்பின் படி 2, இந்த உறுப்பின் படி 3, இந்த உறுப்பின் படி 2. இப்போ 3ங்கிறது தானே பெருசு, இது 0. இப்போ இதனுடைய கெழு, அதாவது மைனஸ் 3 xyz உடைய கெழு மைனஸையும் சேர்த்திக்கணும். மைனஸ் 3, மைனஸ் 3 என்பது சரியானுடைய ஆப்ஷன் 2. அவ்வளோதான். இயற்கணிதம் பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த 25 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை நம்ம பார்த்துட்டோம். இரண்டாம் பருவத்திலேயே அடுத்த பாடம், அதாவது நான்காவது பாடம் வடிவியல். வடிவியல் பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.